அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த சில நாட்களாக வெப்பச்சலன இடிமழையானது தமிழகத்தில் பொழிந்து வருகின்ற நிலையில் நேற்றைக்கு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அதாவது தீவிரமடையும் என்று நாம் எதிர்பார்த்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் பெரும்பான்மையான இடங்களில் நல்ல மழை பொழிந்துள்ளது. அதிகபட்ச மழை பொழிவாக நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர் பகுதிகள் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், அவலாஞ்சி பகுதிகள் அறுபத்தி எட்டு, தோவாலா ஐம்பத்தி ஐந்து, அப்பர் பவானி நாற்பத்தி ஏழு, எஸ்டேட் ஹரிசான் மலையாளம் எஸ்டேட் அங்கே பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறு, இன்னும் பல இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. இப்படி இன்னும் பல இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான பகுதிகளில், இந்த கோவை போன்ற ஈரோடு மாவட்டங்கள் சில பகுதிகளில், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் பகுதிகளில், அப்புறம் பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்களான வட கடலோர பகுதிகளிலையும் சில பகுதிகளிலையும் ஆங்காங்கே பதிவாகியுள்ளது. டெல்டாவின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு நேற்றைக்கு பரவலான பகுதிகளில் மழைப்பொழிவு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற மா பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. அடுத்து தென் மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் கன்னியாகுமரி போன்ற மா மாவட்டங்களில் பரவலான இடங்களில் நல்ல மழைப்பொழிவும், தென்காசி, விருதுநகர் போன்ற பகுதிகளில் உள்ப உட்புற பகுதிகளில், அதாவது மேற்கு தொடர்ச்சி தென் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கிட்டத்தட்ட தென்காசி பகுதிகள், அடுத்தபடியாக தேனி போன்ற கொடை கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. ஸோ இன்றைக்கான வானிலை அமைப்புப்படி பார்க்கும் பொழுது நேற்றைய போலவே, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்னும் தீவிரமடையும். கண்டிப்பாக நீலகிரி போன்ற மாவட்டங்களில் அதீத கனமழை பொழிவு இன்றைக்கு இன்றைக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக உதகமண்டல பகுதிகளில், இன்னும் குன்னூர் போன்ற பகுதிகளில், பந்தலூர் இடைப்பட்ட பகுதிகளில் இன்றைக்கி நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவும், அடுத்தபடியாக தற்பொழுதைய சூழ்நிலையிலே பார்த்திங்கன்னா தேனி, திண்டுக்கல் போ அதாவது இந்த மலைமலை கொடைக்கானல் மலைமறைக்கும் பகுதிகளிலே மழைப்பொழிவு, அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தின் உட்புற பகுதிகள் வரைக்கும் அப்படின்ற மாதிரி அதனுடைய தாக்கம் இருக்கும். ஸோ அதன் பிறகு இன்றைக்கு வெப்பச்சலன இடிமழையானது தென் கடலோரங்கள், அதாவது ஓரிரு இடங்களில், அப்புறம் பார்த்திங்கன்னா டெல்டா பகுதிகளிலையும் இன்றைக்கும் ஒரு மழை வாய்ப்பும், உட்புற பகுதிகள்னு எடுத்துக்கொண்டால் அதாவது வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்லையும், சென்னையின் ஒரு சில இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இன்றைக்கும் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கனமழையாக கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை தெரிகிறது. அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவு அப்படின்னு பார்க்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தீவிரமடைந்து அந்த தென்மேற்கு பருவமழையின் தாக்கமானது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும். அது வந்து கிட்டத்தட்ட சேலத்தை தாண்டி அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தென்மேற்கு பருவமழை டைமில் இருக்கும் பொழுது ஒரு இதமான சூழ்நிலையாகவும் ஆங்காங்கே தூறல் துளி லேசாக மழைப்பொழிவு ஆங்காங்கே ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதை இந்த ஒரு நிலை எப்படி அப்படின்றத மாதிரி பார்க்கும்பொழுது பதினேழு பதினெட்டு தேதி வரைக்கும் அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே ஆங்காங்கே நீடிக்கும் நிலையில் மீண்டும் தென்மேற்கு பருவமழையானது சற்று தீவிரம் குறைய வந்து காணப்பட்டு வெப்பச்சலன இடிமழையானது போல் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மீண்டும் பத்தொன்பது இருபது தேதிக்கு பிறகாக பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது.
அடுத்தபடியாக மாத இறுதி நாட்கள், அதாவது இருபது இருபத்தி அஞ்சு தேதிக்கு, அதாவது இடைப்பட்ட நாட்களில் ஒரு நிகழ்வு, அதாவது ஒரு காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சியாக ஒடிசா கரை பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தெற்கிலிருந்து பயணிக்கக்கூடிய காற்று இந்த கோடியக்கரை முனை பகுதிகளில், அதிராமப்பட்டினம் போன்ற பகுதிகளில் பார்த்திங்கன்னா க காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வெப்பம் வந்து அதிகரித்து தான் காணப்படும் சற்று, அதாவது வெப்பச்சலன இடிமழை என்பது வெப்பத்திற்கு பிறகு புழுக்கம் ஏற்பட்டு ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும் சூழ்நிலையாக இருக்கிறதால வெப்பம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இனி வரும் நாட்கள்லையும் பார்த்திங்கன்னா வெப்பம் ஓரிரு நாட்கள் இருந்தாலும் அந்த தென்மேற்கு பருவ தாக்கம் இருக்கும் பொழுது சற்று கொஞ்சம் தீவிரம் குறைந்து, இந்த வெப்பத்தின் தீவிரம் குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மீண்டும் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலோட இணைந்திருக்கோம், கண்டிப்பாக சொல்கிறோம். நேற்றைய மழைப்பொழிவின் அளவு அப்படின்றது பார்க்கும் பொழுது நிறைய இடங்களில் பொழிந்துள்ளது. அதாவது பரவலான இடங்கள் நான் அறிவித்திருக்கேன் ஏற்கனவே அந்த மழைப்பொழிவு. அது வந்து குறிப்பிட்டு நேற்றுக்கு ஒரு எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவுன்றதை நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன், அந்த இடத்த சொல்லியிருக்கிறது. ஸோ வானிலையானது மாறு மாறுதலுக்குட்பட்ட ஒரு விஷயம். எப்போ எந்த நேரத்தில் எது வேணாலும் மாறுதல் உட்பட்டு அங்கே மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறதால கொஞ்சம் வானிலையோடு இணைந்திருந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத உற்று நோக்கி கவனித்தால் மட்டுமே அதை நம்ம என்ன சொல்கிறோன்றது புரியும். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.